கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள சுகுணா பொறியியல் கல்லூரியில் இன்று மாநில அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து 1200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கோவை மாவட்டம் காளப்பட்டி பகுதியில் சுகுணா பொறியியல் கல்லூரி அமைந்துள்ளது. இக்கல்லூரியில் இன்று இன்டோ ஹிட்டோ கோஜிரியு கராத்தே அசோசியேஷன் சார்பாக மாநில அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் உள்ள 10க்கும் மேற்பட்ட மாவட்ட பகுதிகளில் இருந்து சுமார் 1200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இதில் கட்டா, டீம் கட்டா, குமித்தே ஆகிய பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெற்றது. 5 வயது முதல் இருந்து கல்லூரி மாணவ மாணவியர்கள் வரை கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளை சென்சாய் செல்வகுமார் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் துணைத் தலைவர் கியோசி ஈஸ்வரகுமார் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்த போட்டிகளில் நடுவர்களாக சென்சாய் பாலுசாமி, சென்சாய் ஜெமேஷா இருந்து போட்டிகளை வழிநடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக சுகுணா குழுமங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி மற்றும் சுகுணா அறக்கட்டளையின் செயலாளர் ஸ்ரீகாந்த் கண்ணன், சுகுணா குழுமத்தின் இயக்குனர் பிரகாசம் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களை வாழ்த்தினர். இதில் சிறப்பாக விளையாடிய வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ்கள், கோப்பைகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பரிசுகள் விழா மேடையில் வழங்கப்பட்டு மாணவர்களை பெருமைப்படுத்தினர். இதில் மாணவ மாணவியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இந்த மாபெரும் கராத்தே போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளராக என்னை அழைத்துள்ளார் நண்பர் செல்வகுமார் அவர்கள். நான் திருச்சியை சேர்ந்தவன். கராத்தே இந்தியா ஆர்கனைசேஷன் என்ற அமைப்பு, இந்தியாவிலேயே ஒரே மிகப்பெரிய கராத்தே அமைப்பான கராத்தே இந்தியா ஆர்கனைசேஷன் அன்ஷி பரத் சர்மா அவருடைய தலைமையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த அமைப்பிலே நாங்கள் உறுப்பினராக உள்ளோம். அது மட்டுமன்றி தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராட்டே அசோசியேஷன் அதனுடைய தலைவர் ஹான்ஷி ஜேக்கப் தேவகுமார் அவர்களும், ஆற்றல் மிகு செயலாளர் அன்ஷி அல்தாஃப் ஆலம் அவர்கள் தலைமையிலே நமது சங்கம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த போட்டியினை நடத்தி கொடுக்கிறதுக்காக, சிறப்பாக நடத்தி கொடுக்க பல மாவட்டங்களிலிருந்து ஆசிரியர்கள் மற்றும் ரெஃப்ரி, ஜட்ஜஸ், நடுவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போட்டியிலே கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும், இந்த போட்டியை மிக சிறப்பாக நடத்த திரு செல்வகுமார் அவர்களுக்கு உதவியாக உள்ள அவருடைய உப ஆசிரியர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.